வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் மட்டன் ஃப்ரை.
குளிச்சுட்டு வாங்க.
மட்டன் ஃப்ரைனா அசைவம் கிடையாது. அந்த ஸ்டைலில் காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து காலிஃப்ளவரை எப்போவுமே மஞ்சள் தண்ணி உப்பு போட்டு நான் கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். அதில் வந்து நமக்கு தேவையான மசாலா பொருள் கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், அடுத்து வந்து விசேஷமான ஒரு பொடி தனியா, மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வறுத்துட்டு சம விகிதத்தில் எடுத்து வறுத்து பவுட்ரு பண்ண அந்த பொடி. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து வெறும் அடுப்பை பற்ற வச்சு அதில் வடைச்சட்டியை வச்சு நான் வறுக்கலை. கீழே வந்து தோசை தவாவை வச்சு அதை ஹீட் பண்ணி சிம்மில் வச்சுட்டு இந்த வடைச்சட்டியை மேலே வச்சு நீங்கள் பாட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாட்டு பார்த்துக்கிட்டு நடுவில் நடுவில் வந்து கலந்து கொடுத்துக்கலாம். தட்டு போட்டு நம்ம மூடிட்டோம்னா, நம்ம நடுவில் நடுவில் கலந்து கொடுத்துட்டோம்னா நல்லா காலிஃப்ளவர் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், எண்ணெய் பிரியிறது தெரியுது. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி கொத்தமல்லி தூவி பரிமாறலாம். அடுத்து வந்து சமையல் டிப்ஸ். இது வந்து ஜூஸ் பாட்டில். கண்ணாடி வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஸ்ட்ரா போடுறதுக்காக ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இதை வந்து நான் ரொம்ப பயன்படுத்துறதில்ல. பாட்டில் வந்து ரொம்ப பெருசு. அந்த ஓட்டையை அடைக்கணுன்னா நான் அந்த நமக்கு வந்து ஹோட்டலில் வாங்கினா குட்டி மினி பாக்ஸ் கொடுப்பாங்க இல்லையா சைடிஷ் வைக்கிறதுக்கே, அது விளிம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த மூடியில் உள்ளார அந்த மூடியை வச்சு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த மூடி லைட்டாக துரு ஏறி இருக்கு. இந்த பிளாஸ்டிக் போட்டு நம்ம பயன்படுத்திட்டு கொஞ்ச நாளில் மூடியை போட்டுற வேண்டியதுதான். அடுத்த டிப்ஸ், நம்ம ஏதாவது சமைக்கும்போது இந்த மாதிரி டபுள் பாயில் செய்து சமைக்கிறதுனால கேஸ் மிச்சப்படுறது மட்டும் இல்லை, சுவை அதிகமாக இருக்கும். சமையல் இன்றைய சமையல் வந்து வத்த குழம்பு, சாம்பார் வெங்காயம் போட்டு சுண்டக்காய் போட்டு வத்த குழம்பு. அடுத்து வந்து காலிஃப்ளவர் மட்டன் ஃப்ரை, அது வெஜ்ஜு தான். அது வந்து மட்டன் ஃப்ரை மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து கடலப்பருப்பு, பருப்பு வடை, மோர்.